ஒரு குடும்பமா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறப்ப ஒரு பாடகி, அதுவும் தேசிய விருது பெற்ற பாடகி அப்படிங்கிறப்ப நீங்க ஏதாவது குடும்பத்தினர்லாம் பாடி கேட்டிருக்கீங்களா?
ம். விருது பெற்ற பொண்ணு. ஆமாம். எல்லாருமே நாங்கள் வந்து Bhava பாட்டை கேட்டிருக்கோம். அதான் அந்த நேரில் நாங்கள் பேசும்போது Bhavaவுடைய பேச்சே வந்து மென்மையாக அமைதியாக பேசும். அது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பொண்ணுங்கிறத ஒரு அழகா இருக்கும் Bhavaட்ட. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பவதாரணி.
குரலே சங்கீதம்.
குரலே வந்து இனிமையாக அமைதியாக பேசும், அமைதியாக பேசும். சட சட சடன்னு அடிக்காமல் அதனுடைய வார்த்தைகள் பக்குவமாக எங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு போகும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் Bhava. ஆமாம், ஒரே மகளை வீட்டு சீதேவியை இப்படி நாங்கள் மண்ணுக்குள்ளே போட்டோமேங்கிறது ஒரு வருத்தம்.
அது ஒரு நீங்காத வடு.
ம்.
அது
ஆமாம், அது ரொம்ப ஒரு வருத்தம். இனி நீ Bhava குரலையோ Bhavaவையோ நீ திரும்பி பார்க்க முடியாதுல்ல, எல்லாம் போட்டு புதச்சிட்டோம்ல.
நீங்க வந்து சித்தி அப்படின்றீங்க, எப்படி உங்கள்கிட்ட பாசமா இருப்பாங்களா?
இப்போ வந்து Bhava இங்கேயே இல்லை அதிகமாக. Bhava வந்து சென்னை தான். அப்போ சென்னை வாழ்க்கையாக இருக்கிறனால நாங்கள் அதிகமாக Bhavaட்ட பேச முடியல. அந்த வர்ற நேரம் பேசுகிறதே, அந்த வர்ற நேரமும் ரொம்ப அமைதியாக அருமையாக அழகாக பேசி போகும். அந்த இது வந்து இருக்குது Bhavaட்ட. நாங்கள் அதிகமாக வந்து சென்னையில் இருக்கிறனால அதிகமான நாட்கள் பார்க்க முடிய மாட்டேன்ருச்சு.
இப்போ இசைஞானி அவர் இளையராஜா அவர்களுடைய இந்த குடும்பம் அப்படிங்கிறது இந்த ஊருக்கு என்னென்ன செஞ்சிருக்காங்கம்மா?
இந்த ஊருக்கு புகழ் சேர்த்து கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம் தானே. அவங்க சிறப்பாக என்ன பண்ணணும், தனிப்பட்ட முறையில் யாருக்கு என்ன பண்ணணும் அதே தேவையில்லையே. ஊருக்கே வந்து புகழ் சேர்த்து கொடுத்தவங்க, இதே ஒரு மிகப்பெரிய ஒரு செய்கை தானே. அதை யோசித்து பாருங்க. ஏன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளைய தாலுகா பண்ணைப்புரம் பேரூராட்சி என்னாலே எந்த இடத்துக்கு போனாலும் பண்ணைப்புரம் என்ன இசைஞானி ஊரா அப்படியே ஒரு மிகப்பெரிய பெருமையாக பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது அதே ஒரு மிகப்பெரிய செய்கை தானே. அந்த பேர் தேடி தேடி கொடுத்ததே மிகப்பெரிய புகழ் தானே. இதில் அவர் சிறப்பாக தனிப்பட்ட முறையில் எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கறது இல்லை. பண்ணைப்புரம் வந்து ஒரு ராஜா சாரு பிறந்த மண். இவர் பிறந்த மண்ணுனால தேனி மாவட்டம் பண்ணைப்புரம்னால ஒரு புகழ்பெற்ற ஒரு ஊராக இருக்கிறது. இதில் வந்து எங்கள் ஊருக்கோ மக்களுக்கோ எல்லாருக்கும் ஒரு பெருமையாக தேடி கொடுத்தவர் இசைஞானி. அப்படி ஒருத்தர் வகுத்தில் Bhava ஒரு மகளாக பிறந்த பொண்ணு, ஒரே பொண்ணு. அந்த பொண்ணுவருடைய இழப்பை வந்து எங்களால் தாங்கவே முடியலை. நாங்கள் வந்து அந்த இரங்கல் செய்தியை கேட்டவுடன் ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. இந்த சிறு வயதில் மகளுக்கு இப்படி ஒரு இழப்பு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் வேதனைப்பட்டோம். வேதனைப்பட்டுட்டு பெரியதனங்க பசங்க எல்லாமே பேனர் போட்டு நல்லா அஞ்சலி செலுத்துறதுக்கு எல்லாம் ஒரு முடிவு எடுத்தோம். பவதாரிணி வந்து ஒரு திறமையான பொண்ணு, அமைதியான பொண்ணு. ஊருக்கு இங்கே வரும்போது எல்லாருமே இங்கே வரும்போது ஒரு திருவிழா டயத்தில் வருவாங்க, முக்கியமான டயத்துல எல்லாம் வருவாங்க. அப்போ வந்தால் Bhava வந்து என்னன்னா அக்காவு மாதிரி, ஜீவா அக்காவு மாதிரி. அதே பெண்ணுங்கிறது அதுதான். அந்த உறவு முறை அப்படிங்கிறத வந்து Bhava வந்து எல்லார்ட்டையும் பகிர்ந்து போகும்.